சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை வென்றிருக்கிறார் AR Rahman. சிறந்த சண்டை பயிற்சிக்கான விருதை வென்றிருக்கின்றது KGF 2 திரைப்படம். சிறந்த தமிழ் திரைப்படமாக பொன்னியின் செல்வன் பாகம் 1 தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. சிறந்த தெலுங்கு திரைப்படமாக கார்த்திகேயா 2 திரைப்படம் தேர்வாகி இருக்கின்றது. சிறந்த பின்னணி இசைக்கான விருதையும் வென்றிருக்கின்றது பொன்னியின் செல்வன் முதலாம் பாகம். நடிகர் தனுஷின் திருச்சிற்றம்பலம் படத்தின் மேகம் கருக்காதா பாடலுக்கு சிறந்த நடன இயக்கத்திற்கான விருது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறந்த நடிகைக்கான விருது நித்யா மேனனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படம் சிறந்த ஒளிப்பதிவிற்கான தேசிய விருதையும் பெறவிருக்கின்றது. அதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. சிறந்த சண்டை பயிற்சிக்கான விருதை வென்றிருக்கின்றது KGF 2 திரைப்படம். சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை வென்றிருக்கின்றார் இசையமைப்பாளர் AR Rahman. சிறந்த நடிகராக காந்தாரா திரைப்படத்தின் ரிஷப் ஷெட்டி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மிக பெரும் வரவேற்பை பெற்ற காந்தாரா திரைப்படத்தின் நடிகர் ரிஷப் ஷெட்டி சிறந்த நடிகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். 70வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த நடிகராக காந்தாரா திரைப்படத்தின் ரிஷப் ஷெட்டி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படமாக காந்தாரா படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. சிறந்த தமிழ் திரைப்படமாக பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படத்திற்கு 4 தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. விருதுகளை குவித்திருக்கின்றது பொன்னியின் செல்வன் பாகம் 1 திரைப்படம். சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை பாம்பே ஜெயஸ்ரீ பெறுகிறார். சிறந்த தெலுங்கு திரைப்படமாக கார்த்திகேயா 2 திரைப்படம் தேர்வாகி இருக்கின்றது. சிறந்த பின்னணி இசைக்கான விருதை வென்றிருக்கின்றது பொன்னியின் செல்வன் பாகம் 1. பொன்னியின் செல்வன் திரைப்படம் 2 பாகங்களாக வெளியிடப்பட்டது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் AR Rahman இசையமைப்பில் வெளியானது பொன்னியின் செல்வன் திரைப்படம். நடிகர்கள் விக்ரம், ஐஸ்வர்யா ராய், ஜெயம் ரவி, கார்த்திக், சிவகுமார், த்ரிஷா, ஐஸ்வர்யா லட்சுமி, சோபிதா, பிரபு, சரத்குமார், விக்ரம் பிரபு, ஜெயராம், பிரகாஷ் ராஜ், ரகுமான், பார்த்திபன் ஆகியோர் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். ஏராளமான திரை நட்சத்திரங்கள் நடித்திருக்கக்கூடிய பொன்னியின் செல்வன் 2 பாகங்களாக வெளியாகி 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருதை வென்றிருக்கின்றது பொன்னியின் செல்வன். 4 விருதுகளை வென்றிருக்கின்றது. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை வென்றிருக்கிறார் இசையமைப்பாளர் AR Rahman. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி வெளியானது பொன்னியின் செல்வன் பாகம் 1. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிக பெரும் வரவேற்பை பெற்ற பொன்னியின் செல்வன் திரைப்படத்திற்கு தற்பொழுது விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய விருதுகள் 4 தேசிய விருதுகளை வென்றிருக்கின்றது. அந்த வகையில் சிறந்த பின்னணி இசைக்கான விருதை வென்றிருக்கின்றது. சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதை வென்றிருக்கின்றது. எழுத்தாளர் கல்கியின் பொன்னியின் செல்வன் என்ற புதினத்தை அடிப்படையாக கொண்டு 2 பாகங்களாக உருவானது பொன்னியின் செல்வன் திரைப்படம். அந்த வகையில் பொன்னியின் செல்வன் முதல் பாகத்திற்கு தேசிய விருது கிடைத்திருக்கின்றது. 4 தேசிய விருதுகளை வென்றிருக்கின்றது பொன்னியின் செல்வன் பாகம் 1.